விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிகம் விருச்சிக ராசி அப்படின்னாவே சொல்லவாங்க வேணும். தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக செய்யக்கூடியவங்க, எல்லா விஷயங்களையும் ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எல்லா விதங்களையும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் மற்றவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிச்சு தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போகட்டும்பா, அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்கே போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. என்ன ஒன்று, எல்லார்கிட்டையும் மனசில் இருக்கிறத பட்டு படார்னு பேசுகிறதுனால மற்றவங்க எல்லாருக்குமே இவங்க தப்பாக மட்டும்தான் தெரிவாங்க. ஆனால் இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை மட்டும் இருக்கவே கூடாது. குறிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேடுவாங்க. தனக்கு மட்டும் வேணும்னு எப்போவுமே விருச்சிக ராசிக்காரங்க ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா கூட மற்ற குழந்தைகளுக்கு அதிகமாக ஏதாவது பகிர்ந்து கொடுத்தாலுமே இவங்க பெருசாக வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. மற்றவங்களே சொல்லி கொடுப்பாங்க, ஏண்டா உனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க, ஏமா உனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, என் கூட பிறந்தவங்க தானே சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, இவங்களுடைய குணாதிசயம் இப்படி தான் சாகுற வரைக்கும் இருக்குங்க. இவங்க இப்படி தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காததுனால தான் இன்னைக்கு வரைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லாத்தையுமே இவங்களே வச்சுக்கிட்டு தனக்காக மட்டுமே வாழ்கிற மாதிரி தெரிஞ்சாலும் எறும்புக்கு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. கடவுள்கிட்ட வேண்டுனாலும் மழை மாதிரி பெய்யணும், இந்த உலகமே செழிப்பாக இருக்கணும், எல்லாருக்கும் எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஏன்னா எந்த ராசிக்கும் நான் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேங்க. ஏன்னா விருச்சிகத்தோடைய குணம் இப்படி தான். பார்க்குறவங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட பழகி பார்த்தவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் இவங்களுடைய உண்மையான குணம் என்ன அப்படின்னு. மற்றவங்களுக்கு நல்லது செய்யறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லைனாலும் கூட அட நம்மக்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்லப்பா, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எந்த அளவுக்கு இவங்க வெகுளியானவங்க, இவங்க மனசுக்குள்ள எதுவுமே இருக்காதுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம். நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளும் நடக்க போகுதுங்க. சுக்கிரனோட பெயர்ச்சியானது உங்களுக்கு தொடங்கிருச்சுங்க. நீங்கள் இத்தனை நாளும் நான் இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன்ப்பா, ஆனால் எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு நடக்க போகுதுங்க.
விருச்சிக ராசி, நீங்கள் எதிர்பாராத வாழ்க்கையை, ஏகபோக வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இனி உங்களுக்கு மோட்சம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாங்க. எத்தனை அவமானங்களையும் அசிங்கத்தையும் தாண்டிக்கிட்டு இவ்வளோ நாளும் தாங்கிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எந்த ஒரு விஷயமா எடுத்தாலும் ஏதாவது ஒரு வேற யாராவது தவறு செஞ்சுட்டாங்கன்னா கூட அந்த தப்பை உங்கள் மேலே தூக்கி போட்டுருவாங்க. அந்த ஆனாலும் மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக நீங்கள் அதை ஆமாம் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட விருச்சிக ராசிக்கு என்னங்க நல்லது நடக்க போகுது? ஏமா எல்லாரும் எப்போவுமே வந்து நல்லது நடக்குது நல்லது நடக்குதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர ஒரு நாளும் எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குதேம்மா, நாங்கள் எதைத்தான் நம்புறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக நடக்குங்க. காலமும் நேரமும் கைகூடி வரும்போது நம்ம எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு நடக்கும். இதுதாங்க இந்த யூனிவர்ஸோட விதியே. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை வந்து நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை வாழப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? குருவோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறதுனால கூட்டாளிகள் ஸ்தானத்தில் அதிபதி, அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் எட்டாம் இடத்துல குருவோட சேர்ந்து அமர்ந்திருக்காரு. ஸோ என்ன பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் எட்டில் மறையிறாருங்க. அப்போ சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் எட்டு தான். அப்போ திருமண ஸ்தானத்தோட அதிபதி போய் எட்டில் மறையுது. ஏழுக்குரியவன் தனக்கு இரண்டாக இருக்குங்க. அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும். கணவன் அல்லது மனைவியினோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனையோடு இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படியே சரி செய்யப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்தோ அல்லது வேலையோ, அதாவது கணவன் மனைவி வேலையோ நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. அப்போ எட்டாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்குதுங்க. இப்போ குரு சுக்கிரன் இணைவு, ரெண்டு பணக்கார கிரகங்கள் இணையுது. அப்போது மறந் மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ மறைந்த இடம் அப்படின்னா என்ன? ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல பணம் வரும், பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு, லாட்ரியில் வரக்கூடிய அமைப்பு, அல்லது இன்சூரன்ஸ் மூலமாக பணம் வரக்கூடிய அமைப்பு, அல்லது எப்போவோ கொடுத்து வச்ச ஒரு இடத்துல கொடுத்து வச்ச இத்தனை நாளும் நான் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துருந்தேன், ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் அது திரும்பி வரவே இல்லை அப்படின்னு மறைந்திருந்த வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ அதில் சக்ஸஸ் கிடைக்கும்.
ஏன் கொடுக்கும் அப்படின்னா இந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த குரு தனக்கார கிரகம், சுக்கிரன்கிறது கையிருப்பு பணக்காரன். ரெண்டு பேரும் இணையும் போது தனத்தில் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. எங்கே பார்க்குதுன்னா தனஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பொருளாதாரத்தில் உயர்வு இருக்குங்க. நீங்கள் எந்த தொழில் எதில் வேலை இருந்தாலுமே இந்த காலகட்டம் பணம் செட்டில் ஆகக்கூடிய பணத்தால் நீங்கள் எதையெல்லாம் வாங்கணும், குடும்பத்துக்கு வாங்கணும்னு நினச்சிங்க அதை எல்லாமே வாங்கலாங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது இருக்குது. அதே சமயத்தில் விரயமும் இருக்குது. எட்டில் இருக்கா, அப்போ பன்னிரெண்டாம் அதிபதியாக பணமும் வரும், விரயமும் ஆகும். அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பனிரெண்டாம் அதிபதியாக இருந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜபோகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அமைப்புக்கு ஏற்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கட்டாயமாக கிடைச்சிருங்க. அப்போ என்ன, பணம் கிடைக்கும். பணம் உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னா உங்கள் வேலையை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறதாங்க அமைப்பு. ஸோ அடுத்து எட்டில் போய் ரெண்டு சுப கிரகங்கள் மறைஞ்சிருக்கிறதுனால உங்களை ஊரை விட்டு நகர்த்துறாங்க. ஊரை விட்டு வெளியே நகர்த்தோம் அப்படின்னா வேலைக்காக தொழிலுக்காக ஊரை விட்டு சொந்த வீட்டு ஒரு நகர்தல் அப்படிங்கிறது அமையுங்க. ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அல்லது ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சியில் இருந்தீங்க அப்படின்னா விருச்சிகத்துக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்குங்க. திடீர்னு வேலை கிடைச்சிடும், திடீர்னு வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எதிரிகள் விலகிடுவாங்க. ஒன்று அவங்க உங்களை விட்டு விலகுவாங்க, அல்லது நீங்கள் அவங்கள விட்டு விலகுவீங்க. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே சமயத்தில் ஹெல்த் விஷயத்துலையும் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா எட்டில் போய் உட்காந்துருக்காரு குரு, ரெண்டும் இணைஞ்சாலே இந்த சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஹெல்த்தை பார்க்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்குங்க. ஒரு சில பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட, கொழுப்பு சம்மந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி வயிற்று ஜீரணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொந்தரவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குங்க. சுக்கிரன் போய் எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால காதலில் இருக்கவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். காதலில் கருத்து வேறுபாடு பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மனசில் நல்லா வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படின்னா சுக்கிரன் இதே மாதிரி ஆறு எட்டோட ஆறாம் இடத்துல அல்லது எட்டாம் இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அதே சுக்கிரனோட குருவோட இருக்கா, கனெக்டிவிட்டி இருக்கான்னு பாருங்கள். குரு சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் தொடர்போ பார்வையோ எப்படி இருந்துச்சுன்னா சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா எட்டில் இருக்காரு. எட்டில் ஒரு வழி இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு, ஜாக்பாட் கொடுக்கறதுக்கும், எதிர்பாராத சில மாற்றங்களை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
அதை இது பண்ணிக்கோங்க. நிலுவையில் இருக்கிற பணம் இல்லாமல் கைக்கு வருங்க. தன்னைத்தானே உயர்த்தி கொள்றதோடு மட்டுமல்லாமல் பிறரும் உயர பாடுபடுவீங்க. மனதைரியம் கூடும். எல்லா வகையிலையுமே சுகம் உண்டாகும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குங்க. அடுத்த அனுச நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாகலாம். தூக்கம் குறையுங்க. எதிர்பாலித்தான பாலினர்களோட நட்பு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடக்கும். முக்கிய நபர்களோட உதவியும் கிடைக்குங்க. கேட்டை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மொத்த போக்கும் மாறுங்க. வியார வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலன்கள் தரும். உத்தியோகத்தில் இருக்கவங்க திட்டமிட்டபடி பணிகளை செஞ்சு முடிக்காம தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்கள் கிட்ட கவனமாக பழகிறது நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு சொன்னால் கேட்டுக்கோங்க. குலதெய்வத்தை வணங்கி வர குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும். காரிய வெற்றி உண்டாகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன புரிதலையாவது கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கவனமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப ஏகபோக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க.
விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க. தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக செய்யக்கூடியவங்க, எல்லா விஷயங்கள்லையுமே ஆர்வம் காட்டக்கூடியவங்க, எல்லா விதங்கள்லேயுமே நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருந்தாலும் மற்றவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போகட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க எங்கே போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. என்ன ஒன்றுனா எல்லார் மனசுலேயுமே இருக்கிறது பட்டு படார்னு பேசுகிறதுல மற்றவங்க எல்லாருக்கும் இவங்க தப்பாக தாங்க தெரிவாங்க. ஆனால் இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற நிலை வந்து இருக்கக்கூடாது, குறிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. தனக்கு மட்டும் வேணுங்கிறத நினைக்கிறத விருச்சகம் ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் என்ன நடக்க போகுதுங்க? கடக ராசியில் பயிற்சி பயணம் செய்ய போகிறாரு. அதாவது சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில் சுமார் இருபத்தி அஞ்சு நாட்கள் இருந்து பலன் கொடுப்பாருங்க. பொதுவாக சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் வந்து அதிபதிங்க. இது பன்னிரெண்டு ராசிகள்லையும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவில் சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு கொடுக்க போகும் நற்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இதை பற்றி பார்க்க போகிறேங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல போய் சுக்கிரன் அமையிறது. அதாவது இருபது இது வரைக்கும் எட்டில் இருந்தார். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ ஒன்பதாம் இடத்துல வர்றாரு. அந்த சுக்கிரன் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தோட அதிபதி, அதே சமயத்தில் விரயஸ்தானத்தின் அதிபதி இந்த சுக்கிர பகவான் இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போது கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் களத்திரக்காரக கிரகமான சுக்கிர எட்டில் போய் மறைஞ்சார். அப்போது ஏழுக்குரியவன் எட்டில் போகும்போது என்னன்னா திருமணம் நடக்கலை, திருமணம் சார்ந்த விஷயங்களில் சில குழப்பங்கள் இருந்துச்சு, ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத தன்மை, ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு, ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழ மாறப்போகுதுங்க. ஏழுக்குரியவன் ஒன்பதில் போகிறாருங்க. அப்போ திருமண பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. டக்கு டக்குன்னு நடக்கும், திருமண பேச்சுக்கள் முடியும், திடீர்னு வேற ஏதாவது ஃபிக்ஸ் ஆயிருங்க, திருமணம் நிச்சயிக்கப்படும். எல்லா விஷயத்துலேயுமே அதாவது டக்கு டக்குன்னு முடிஞ்சிடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ திருமண ஏற்பாடுகள் அற்புதமாக நடக்கக்கூடிய, சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய, உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுக்கிர பயிற்சியாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையுங்க. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டு தொழில் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம், சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விஷயங்க, சமுதாயத்தின் மேல் நாட்டம் கிடைக்கக்கூடிய விஷயம். நீங்கள் யாரை மீட் பண்ணுறீங்களோ அவரை தீர்மானம் பண்ணக்கூடிய நண்பர்களை குறிக்கக்கூடிய அந்த இடத்துல அதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் உக்காந்துருக்குங்க. அப்போது நல்ல நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்கள் படிக்கும்போது இருந்த நண்பர்கள் எப்படியோ விலகி போயிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த நண்பர்கள் மறுபடியும் ரீகனெக்ட் கிடைக்கக்கூடிய அம்சங்கள். அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தொழிலையோ இல்லை வேலையிலையோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்குங்க. ஒரு சிலர் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யணும், அதாவது தொழில் ஏதாவது ஒன்று செய்யணும், அதாவது கணவன் மனைவி சேர்ந்தாவது எப்படியாவது ஒரு தொழிலில் இது வரைக்கும் நம்ம வேலை பார்த்தது போதும், இனி ஒரு தொழில் நம்ம சொந்தமாக செய்யலாம், தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கக்கூடிய காலம். அதற்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க, அதற்கான ஒரு ஸ்ட்ராட் ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பயிற்சியானது அமைய போகுதுங்க. கூட்டு தொழிலில் ஏற்கனவே இருந்தவங்க இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்க ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம்ங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசாக கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அது குறிப்பாக இசை சம்மந்தப்பட்ட, மியூசிக் சம்மந்தப்பட்ட எழுத்து, கதை, கட்டுரை இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்குங்க. ஸோ பொதுவாக கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சுக்கிர பயிற்சியாக அமையுங்க. அதே சுக்கிரன் தாங்க பன்னிரெண்டுக்குரியவர். குரு பகவான் எட்டாம் இடத்துல பனிரெண்டாம் இடத்தை பார்க்குறதும் ஒரு நல்ல நிகழ்வு. அதே சமயத்தில் பனிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்புங்க. அப்போ என்னன்னா பனிரெண்டு அப்படிங்கிறது வெளிநாட்டு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய இட ஒரு இடம். அப்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அது அவங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு அது அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட, ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. இல்லை நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்ருக்கேன், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு, அதை செயல்படுத்தலாமா? இந்த காலகட்டம் நிச்சயமாக நூறு சதவீதம் நீங்கள் செயல்படுத்தலாங்க. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் வாயிலாக இந்த இருபத்தி அஞ்சு நாட்களில் பயணம் மேற்கொள்கிறாருங்க. கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே நடக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. குழந்தைகளுடைய படிப்புக்காக அல்லது குழந்தைகளுடைய ஆலோசனைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமையுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது இத்தனை நாள் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு தடைப்பட்டுக்கிட்டே இருந்த விஷயம், அதாவது சனியோட நட்சத்திரத்தனமான பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது அந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகப்படி யார் அப்படின்னா மூன்றுக்கும் நான்குக்கும் உரியவன், உங்களுடைய முயற்சி குறிக்கக்கூடியவர் சனி பகவான், சுகத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே பகவான் தாங்க. ஸோ அந்த நட்சத்திர சாரத்தில் பயணம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ட்ராவல் கொடுக்குங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ட்ராவல்ஸ், அதாவது தூரதேச பயணங்கள் போகலாங்க. அந்த வெளிநாடு போகிறது நான் சொன்னேன் இல்லையா, வேலை பார்க்குறக்காக அந்த மாதிரி நிறையா இடத்துக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாங்க. அடுத்தது வீடு வாங்கிறதுக்கான ஒப்பந்தங்கள் செய்யலாம். ஏன்னா நான்காம் அதிபதியும். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் உங்கள் மனசில் ஆழ் மனசில் அதிகமாக பதிங்க. இது வரைக்கும் வாடகை கொடுத்து பணத்தை வச்சு நம்ம ஒரு வீட்டை வாங்கி இருக்கலாமே, நம்ம வாடகை வீட்டிலேயே இருக்கமே, ஏன் நம்ம சொந்த வீடு வாங்கக்கூடாது அல்லது சொந்த வீட்டையாவது வாங்கி போடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் உறுப்பினர்களோட டிஸ்கஸ் பண்ணி கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதற்கான காலகட்டம் ஏற்கனவே தேடிட்டு இருக்கேன், ஒரு இடத்த தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது, இந்த லொக்கேஷனில் வாங்கலாமா, அங்கே வாங்கலாமா, எங்கே செட்டில் ஆக போகிறோம் அப்படிங்கிற டெசிஷன் எடுக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் டெசிஷன் எடுப்பீங்க. இந்த இடத்துல தான் வாங்க போகிறோம், இதைத்தான் வாங்க போகிறோம், கட்டின வீட்டை தான் வாங்க போகிறோம், இல்லை அப்பார்ட்மெண்ட்டை வாங்க போகிறோம், இல்லை சொந்தமாக கட்ட போகிறோம் அப்படிங்கிற ஒரு உறுதியான முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுங்க. அல்லது குறைஞ்சபட்சம் வீடு ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமாவது நிச்சயமாக உங்கள் ஆள் மனசில் விதைக்கப்படும் இந்த காலகட்டத்தில். அடுத்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு. இந்த புதன் அப்படிங்கிறது ஆயில்யம், அதாவது ஆயில்ய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய புதன் பகவான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. லாபத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா புதன் அப்படிங்கிறது பதினொன்றுக்குரியவன், எட்டுக்குரியவன். வழிகளை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையுங்க. அப்போது திடீர் லாபம், இன்ப அதிர்ச்சின்னு நான் சொல்லுவேங்க, திடீர் லாபம் கிடைக்கும். போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த காலகட்டம் பார்த்திங்க அப்படின்னா லாபம் அதிகமாக இருக்கும், வியாபாரத்தில் இருக்கும். எதனால்? தன்னோட அறிவால், புத்தியால். ஏன்னா சுக்கிரன் வந்து புதன் நட்சத்திரம்.